ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் egg donut எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது போல் நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் இந்த ஸ்நாக் தான் வந்து செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேக வச்ச முட்டையை இது போல் காய் துருவல்ல துருவி சேர்த்துக்கலாம். முட்டையை துருவினதுக்கப்புறம் இதே காய் துருவல்லையும் உருளைக்கிழங்கு நான் வந்து துருவி சேர்த்துக்க போகிறேன். நல்லா நீங்கள் மசிக்கிற அளவுக்கு வேக வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக மசிச்சிடலாம். கொஞ்சம் மசிக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு வேகலை அப்படின்னா இந்த மாதிரி துருவி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பெருசு பெருசாக மூணு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன் வேக வச்சு. இந்த உருளைக்கிழங்கையும் நான் வந்து இது போல் துருவி எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கையும் நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய வெங்காயம் சேர்க்க வேணாம், கரெக்டாக ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. சாட் மசாலா இருந்தால் கூட நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பிரெட் க்ரம்ஸையும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்க்குறோம். ரொம்ப இலக்கமாக இருந்தாலும் எண்ணெய் வந்து அதிகமாக அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி ஒரு பைண்டிங் வேணுன்றதுக்காக பிரெட் க்ரம்ஸையும் நம்ம சேர்த்து பண்ணுறோம். இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ டோனட் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த ஷேப் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி டோனட் ஷேப்பில் வந்து பண்ண போகிறேன். நல்லா நைஸாக உருட்டிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே இது போல் டோனட் மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஷேப் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் ஹோல்ஸ் இல்லாமல் ரவுண்டாக பண்ணிக்கோங்க, எப்பயும் போல் cutlet செய்கிற மாதிரி. இல்லை ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணிக்கோங்க, இல்லைனா சிலிண்டர் ஷேப்லேயே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து டோனட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு அவங்களுக்கு தோணும். இது போல் ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு பவுலில் அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து மாவை கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சிக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இது போல் கொஞ்சம் தண்ணியாக வந்து மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. மிளகாய்த்தூள் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஸ்பைஸ்க்காக சேர்த்துருக்கேன். ஒரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கார்ன்ஃப்ளேக்ஸும் நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி மொக்காச்சோள சிப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். கையில் நல்லா கொஞ்சம் பொடியாக இது பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரெட் க்ரம்ஸோடு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லைனாலும் விட்டுருங்க, வெறும் பிரெட் க்ரம்ஸ்லேயே பண்ணலாம். இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே அந்த கோட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து முதல்ல இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவில் நல்லா டிப் பண்ணிடலாம்.
அடுத்தது இந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போலவே எல்லாத்தையுமே மாவில் ஒரு முறை டிப் பண்ணிவிட்டு அடுத்ததாக இந்த பிரெட் க்ரம்ஸ்லேயும் இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயும் ஒன்றா வந்து நல்லா கோட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்குன்னு எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு இல்லை ஆஃபீஸ்லேருந்து வரவங்களுக்கு நீங்கள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இது போல் செட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அவங்க வந்ததுமே நீங்கள் எண்ணெயில் சூடாக ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் வந்து எடுத்து அதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். எல்லோரும் வரத்துக்கு முன்னாடி இது போல் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வந்ததுமே சுட சுட பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் இப்போது ரெடி பண்ணியிருக்கிற இந்த cutlet டை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு முட்டை எல்லாமே நம்ம குக் பண்ணது தான். அதனால மேலே வந்து நல்லா குக் ஆகிட்டு கலர் மாறி வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணாலே போதும். ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்துட்டு ஒரே மாதிரி கலர் மாறி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர் மேலே வந்து மாறி வந்திருக்கு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். டிஷ்யூ பேப்பரில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கொஞ்சம் இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்புறம் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக முட்டையும் உருளைக்கிழங்கும் இருந்துச்சுன்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரம்ஜானுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நோன்பு வச்சுருக்காங்க. நோன்பு திறக்கிறதுக்கு ஈவினிங் வந்து இது போல் நீங்கள் ஸ்நாக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டேஸ்டியான எக் டோனட்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு பேர் வந்து நம்ம வச்சுருக்கோம். எப்படி இருக்குது இந்த எக் டோனட் அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து cutlet மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனாலும் கொஞ்சம் ஷேப்லாம் கொஞ்சம் மாற்றி டோனட் மாதிரி பண்ணியிருக்கிறதுனால எக் டோனட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கலாம் புதுசாக இருக்கே ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. நம்ம என்ன தான் செஞ்சு கொடுத்தாலும் ரிட்டன் நமக்கு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டும் போது தான் நமக்கு திரும்ப திரும்ப செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமும் இருக்கும், ஆசையாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் லிஸ்ட்டில் பெஸ்ட்டான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.